தீராத உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. கவலைகளால் சூழப்பட்டிருந்த உன் வாழ்க்கை இனி இன்பங்களால் சூழப்படும். உன் மனம் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் உன் முயற்சியில் வெற்றியை காணும். துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் அவசியமான இன்பம் வந்தே தீரும். எத்தனை நாளாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி அற்புதமான சுகங்கள் வரப்போவதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். நீ இந்த பதிவை மட்டும் முழுமையாக கேட்டிருந்தால் உன் வாழ்க்கையில் எல்லையில்லா இன்பத்தை சந்தோஷமான செய்தியின் மூலமாக இன்றைய தினமே நீ கேட்பாய். உன் வாழ்க்கை பாதையில் நீ பயணிக்கப் போகின்ற ஒவ்வொரு தருணமும் இனி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தருணங்களாக இருக்கும். உன்னையே நீ வருத்தி கொண்டு நீ செய்த முயற்சிகள் எல்லாம் மாபெரும் வெற்றியாக உன் கரம் வந்து சேரும். தீராத பிரச்சனையில் மூழ்கி கொண்டிருந்தாய். அந்த தீராத பிரச்சனை இப்பொழுது சுகம் தரும் இன்பமாக மாறப்போகின்றது. சுலபமாக சமாளிக்கக்கூடிய பிரச்சனையில் கூட எவ்வளவோ சிக்கல்களை நீ சந்தித்து வந்தாய். ஒரு உறவால் உன்னுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமானது. அந்த உறவின் மதிப்பை நீ உணர்ந்து நடந்தாய். ஆனால் அந்த உறவோ உன்னை உன் மதிப்பை புரிந்து கொள்ளாமல் துச்சமென பார்க்கின்றது. அதை இழந்தால் கூட நலமாக இருக்கலாம். ஆனால் பெற்றுக்கொண்டிருப்பதால் இவ்வளவு கஷ்டங்கள் ஏன் என்று மனதில் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு அந்த உறவு உன்னை சோதனைக்குள் உட்படுத்தி கொண்டிருக்கின்றது. அளவோடு இருந்தால் நலமானதாக இருந்திருக்கும். அளவுக்கு மீறி அன்பையும் பாசத்தையும் கொட்டி இப்பொழுது அவமானப்பட்டல்லவா நிற்கின்றாய். இந்த அவமானத்தை எல்லாம் பூமாலையாக மாற்றக்கூடிய செய்திதான் இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அந்நிய நபரால் உன் பிரச்சனைக்கு தீர்வும் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல மாற்றத்தோடு இன்றைய தினம் உனக்கு இருக்கும். உன் கண்ணுக்கு முன்னாலே பல நல்ல விஷயங்கள் உனக்கு ஏதுவாக நடப்பதை, சாதகமாக நடப்பதை நீ பார்ப்பாய். பொறுமையோடு நீ செயல்பட்டதற்கான பரிசு இன்றைய தினம் உனக்கு ஒன்று கையில் கிடைக்கும். இருள் விலகியது, வெளிச்சம் பிறந்தது என்பதை நீ உணரக்கூடிய வகையில் பேரதிசயம் இன்றைய தினமே உன் வாழ்வில் நடக்கும். நீ நினைத்தது எல்லாமே கிடைக்கும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு சக்தி உனக்குள் எழும். என்னுடைய பாதத்தை பற்றி கொண்டதன் காரணம் எல்லையில்லா இன்பத்தை உன் வாழ்க்கை காணப்போகின்றது என்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என்னை சரணடைந்தால் வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒரு நிலை ஏற்படாது. அனுபவிக்கும் துன்பங்கள் கூட இன்பம் தரும் விஷயங்களாக தானாக மாறும். காயப்பட்டு காயப்பட்டு சோர்ந்து போயிருந்த நீ இப்பொழுது என்னை பூரணமாக சரணடைந்ததால் அந்த காயங்கள் எல்லாம் மாறி ஒரு மன நிறைவை நீ இப்பொழுது காண்பாய்.
உனக்கான வழியை நான் பலமுறை கரம் நீட்டி காண்பித்திருக்கின்றேன். நீயோ வேறொருவர் காட்டிய திசையில் சென்றாய். அதனால் ஏற்பட்ட பாதகங்களை இப்பொழுது உணர்ந்தாய். இனி என் வழி வந்து மேன்மை கொள்வாய். துயரங்கள் முழுமையாக நீங்கியது, துன்பங்கள் ஒழிந்தது, கவலைகள் அறவே போனது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிலை கொள்ளும். எந்த ஒரு தீமையிலும் அகப்பட்டு கொள்ளாமல் நன்மையில் நீ இனிமேல் உன் வாழ்க்கையை கொண்டு செல்வாய். தவறு இல்லை, உன்மேல் அத்தனையும் மாற்றப்பட்டு விட்டது.